நடிகர் ரஜினிகாந்தின் இருதயத்தில் இருந்து வெளியேறும் இரத்த குழாயில் ஏற்பட்ட கோளாறு சரி செய்யப்பட்டு விட்டதாகவும் இன்னும் 2 நாட்களில் வீடு திரும்புவார் என்றும் மருத்துவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு திடீர் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் நடிகர் ரஜினிகாந்த் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை பாதிப்பு குறித்து மாறுபட்ட தகவல்கள் வெளியாகி வந்தன. இந்நிலையில் அப்போலோ மருத்துவமனை வெளியிட்ட மருத்துவ அறிக்கையில் ரஜினிகாந்தின் இருதயத்தில் இருந்து வெளியேறும் இரத்த குழாயில் வீக்கம் ஏற்பட்டிருந்தது கண்டறியப்பட்டு அறுவை சிகிச்சை இல்லாமல் என்டோவாஸ்குலர் சிகிச்சை முறையில் ஸ்டென்ட் பொருத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூத்த இருதய நிபுணர் சாய் சதீஷ் அளித்த இந்த சிகிச்சையின் மூலம் இரத்த நாள வீக்கம் சரி செய்யப்பட்டு விட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் திட்டமிட்டபடி சிகிச்சை நடைபெற்றதால் நடிகர் ரஜினிகாந்த் சீராகவும் நலமுடனும் இருப்பதாகவும் 2 நாட்களில் வீடு திரும்புவார் என்றும் மருத்துவ அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.